எங்களோட ப்ரைடல் ஒர்க் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கம்ப்ளீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஒன்று ஒன்றா வந்து நாங்கள் டெலிவரி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த தடவை பார்த்திங்கன்னா அனு, ரஞ்சி, மலர், சுகன்யா, அப்புறம் ராஜி எல்லாம் சேர்ந்து ப்ரைடல் ஒர்க் வந்து எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் சின்ன சின்ன ஒர்க்ஸ் வந்து நிறையா போயிட்டு இருக்குது. எப்படி எங்களால் வந்துட்டு இவ்வளோ கம்மியான ப்ரைஸில் வந்து பண்ணி கொடுக்க முடியுது அப்படின்னா, நாங்கள் குவாலிட்டியில் வந்து எந்த காம்ப்ரமைஸும் பண்ணுறது கிடையாது. நாங்கள் ஒன்றா ஒரு டீம் ஒர்க்காக பண்ணுறதுனால எங்களோட லாபத்தில் நாங்கள் கம்மி பண்ணிக்கிறோம். ஸோ வெளியில் ஃபைவ் தௌசண்ட் டென் தௌசண்ட் நீங்கள் கொடுத்து பண்ணுற ஒர்க்கை வந்துட்டு அதில் அதில் அப்படியே பாதி ப்ரைஸ்க்கு வந்து பண்ணலாம். ஸோ பட் அதனால குவாலிட்டியில் வந்து எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது, சேம் குவாலிட்டி தான். ஸோ எங்களோட ஒர்க்கெல்லாம் பார்த்து தூத்துக்குடியிலேருந்து விஜின்றவங்க நமக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்களோட ப்ளவுஸும் வந்துட்டு நாங்கள் அட்டகாசமாக பண்ணி முடிச்சிருக்கோம். அவங்க எங்களோட ப்ளவுஸ் ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு எனக்குமே வந்துட்டு ஆரி கற்றுக்கணுன்னு ஆசையாக இருக்குது நீங்கள் போடுறதெல்லாம் பார்த்து, பட் வந்து நான் ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், அதனால் என்னால் கற்றுக்க முடியாது. பட் இருந்தாலும் எனக்கு டைம் கிடைக்கிறப்போ நான் கண்டிப்பாக கற்றுப்பேன், உங்கள்கிட்டயே ஆன்லைனில் நான் ஜாயின் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அவங்க ஜாயின் பண்ணுறாங்களோ இல்லையோ, பட் அவங்களோட வார்த்தை எங்களுக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய வந்து மோட்டிவேஷனாக இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து கரெக்டாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி. நாங்கள் பண்ணுற ஒர்க்கோட ப்ரைஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியணும்னா ப்ளீஸ் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் பண்ணுற ஒர்க்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இன்ஸ்டாவில் இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப்பில் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.